இப்போ நம்மள மாதிரி சவுத்தில் வேற ஸ்டேட்ஸ் வளர்ந்துருக்கு. இப்போ கேரளா, கர்நாடகா இதெல்லாம் வளர்ந்துருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் அச்சீவ் பண்ணாத ஒன்று வந்து நம்ம அச்சீவ் பண்ணோம். என்னன்னா, இந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரில் விமனோட பார்ட்டிசிபேஷன் இந்தியா முழுக்க பார்க்கும்போது 43% இந்தியா தமிழ்நாடு மட்டுமே.
மொதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேலன்ஸ் யார்ட்டையும் கிடையாது.
அது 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 கரெக்ட்.
மேனுஃபேக்சரிங் இருக்குல்ல, அதாவது ஜிஎஸ்டிபி சொன்னீங்கல்ல, ஜிஎஸ்டியில் தமிழ்நாடு தான் 25%.
ம் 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 ம்
இந்தியா இன்னும் எய்ம் பண்ணிட்டு இருக்கு. எதுக்கு இப்போ இந்த மேக் இன் இந்தியா பாலிசிலாம் இருக்குல்ல, அவங்க அப்ஜெக்டிவ் என்ன தெரியுமா? மேக் இன் இந்தியா உருவாக்கி நம்முடைய மேனுஃபேக்சரினுடைய கான்ட்ரிபியூஷன் 25% ஆக்கணுங்கிறது அவங்களுடைய கனவு. ஆனால் நம்மள்ட்ட நம்ம ஏற்கனவே அங்கே வந்துருக்கோம், வேற எந்த ஸ்டேட்டும் கிடையாது இது 25% இவ்வளோ தூரத்தில் வந்து இருக்கிறதுங்கிறது.
ம் பண்ணிட்டோம். ரைட் ரைட்.
அது ஃபர்ஸ்ட் இது. அதனால தான் வந்து எப்படின்னா தமிழ்நாடை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதனுடைய க்ரோத் வந்து எப்படின்னா ரொம்ப பேலன்ஸ்டான க்ரோத். ஏதாவது ஒரு செக்டாரில் இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சாஃப்ட்வேர் எடுத்துட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காதுங்க. குஜராத் எடுத்தீங்கன்னா பெட்ரோகெமிக்கல்ஸையும் ஃபார்மாசூட்டிகல்ஸையும் எடுத்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. நம்மளது மட்டும் அந்த மாதிரி இருக்காது. நம்மளது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா 5 செக்டர் 6 செக்டரில் ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கும். அது அப்போலேருந்து உண்டான ஒரு இது.
ம் ம் ம்
அது வந்து தக்க வச்சுட்டு இருக்கிறது இருக்குல்ல, அதுதான். இவன் ஒரு பக்கம் மேனுஃபேக்சரிங் இருக்கும், ஒரு பக்கம் சர்வீசஸ் இருக்கும். அக்ரிகல்ச்சர் மட்டும் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இதனுடைய வளர்ச்சி வேகத்துக்கு அளவுக்கு அது ஈடு கொடுக்க முடியாதனால அதனுடைய கான்ட்ரிபியூஷனுடைய ஷேர் சைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
இப்போ தமிழ்நாடு எப்படி சார் இப்போ 43% மேனுஃபேக்சரிங் செக்டர்ல மொத்த விமன் கான்ட்ரிபியூஷன், இந்தியாவோட மொத்த கான்ட்ரிபியூஷன் 43% நம்மளே கேட்டர் பண்றாங்க. எப்படி இந்த ஸ்டேட் அட்டன் பண்ண முடியுது? நம்மளோட சேர்ந்து வளர்ந்த மாநிலம்னு சொல்லக்கூடிய மற்ற மாநிலங்கள் கூட இந்த 43% இல்ல. இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் செக்டர் 43% தமிழ்நாட்டுல இருந்து உமன் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னா இது எப்படி அட்டைன் ஆச்சு ஆக்சுவலி?
எப்படின்னா எஜுகேஷனை ஒயிட் இதாக்கிறோம்ல, அது கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷமாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா எஜுகேஷனை ரொம்ப பரவலாக்கி இருக்கும்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.